ஐயா ீங்களா அப்புறமா பேசட்டுமா சொல்லுங்க ஐயா நாங்க சைவ சித்தாந்த கழகம் திருநெல்வேலியில இருந்து பேசுறேங்க இந்த சூரியனார் கோயில் ஆதீனத்தை கையகப்படுத்த போறதா இந்து சமய அறநிலைத்துறை சேகர்பாபு ஐயா நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தா தினமலர்ல ஒரு நியூஸ் வந்தது சொல்லியா தினமலர்ல ஒரு நியூஸ் ஐயா போட்டுக்காங்க சொல்லி இருக்கோம் வேற ஒரு ஆதீனத்தை நியமிச்சு அந்த சொத்துக்களை மறுபடியும் அந்த ஆதீனத்திலே தம்பிராண்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்வாங்க ஐயா அதெல்லாம் சூழ்நிலை சட்டம் என்ன சொல்றது சட்டத்துக்கு மீறி நீங்க கையப்படுத்தினா நாங்க சைவ சித்தாந்த கழகம் சார்பா சைவர்கள் சார்பா நாங்க போராட்டம் பண்ணுவோம் உங்க வீட்டு முன்னாடி அப்படியா யார்கிட்ட பேசுற உங்க வீட்டு முன்னாடி முன்னாடிதாங்க யார்கிட்ட பேசுற அமைச்சர் சார்கிட்ட பேசுறேங்க ஐயா யார்கிட்ட பேசுற வந்து பண்ணு போகலாம் கண்டிப்பா நான் பண்றேன்

டேய் தூக்க சொல்றோம் உன்னே டேய் தூக்க சொல்றோம் உன்னே டேய் தூக்க சொல்றோம் உன்னே டேய் தூக்க சொல்றோம் உன்னே சார் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க நான் உங்கட்ட அண்ணியா பேசிட்டு நீங்க வரணும்னு பேசுறீங்க டேய் சும்மா